நான்றதுனால தானே என் மேலே நீ கையை வச்சுப்புட்ட, எங்கள் அண்ணன் சோன மேலே கையை வச்சுப்பாரு அப்படின்னு வடிவேல் காமெடி வரும் இல்லையா? அதில் கூட அந்த வில்லன் வடிவேலை உங்கள் அண்ணன் என்ன பெரிய வெண்ணையாடா அப்படின்னு கன்னத்திலே ஒரு வட்டி கொடுப்பாப்புல. அந்த மாதிரி எங்கிட்ட ஒருத்தர் கேட்டுவிட்டாப்புல, ஏயா ஏர்போர்ட் மூர்த்திங்கிறதுனால தானே நீங்கள் கையை வச்சு புட்டீங்க, இதே காடு வெட்டி குரு அத்தனை வருஷமாக அவ்வளோ பேசிக்கிட்டு இருந்தாங்களே, ஏதாவது பண்ண முடிஞ்சிச்சா உங்களால்? சின்ன பயலை அடிச்சுட்டு நீங்கள் எல்லாம் பெரிய வீரன் சொல்லிக்கிறீங்களா அப்படின்ட்டு நம்ம விசிகாவை ஆதரித்து பேசுறதுனால நம்மளை விசிகா கட்சிக்காரன் நினச்சி ஒருத்தர் நம்மக்கிட்ட இந்த கேள்வியை கேட்டாப்புல. முதல்ல நாம் விசிகா கட்சியில் இல்லை, அது வேறு விஷயம், அதை நம்ம பேசுவோம் அப்புறம். அதுக்கான பதிலாக நம்ம எல்லார்கிட்டையும் பேசுவோமே, ஒருவேளை எல்லார்கிட்டையும் இந்த கேள்விகள் இருக்கலாம் இல்லையா? தர்க்க ரீதியாக பார்த்தோம்னா சொன்னதுன்னே அட ஆமாம் இல்லை, காடுவெட்டி குரு அவ்வளோ பேசியிருக்காப்புல, அதுக்கு இவங்களால் எதுவும் பண்ண முடியல, சின்ன பையனான ஏர்போர்ட் மூர்த்தியை மயிறு மூர்த்தியை போய் அடிச்சு விட்டாங்களே அப்படின்னு இருக்கும்ல, அதுக்கு பதில் தரணுமா இல்லையா? அதுக்கான பதிலாக தான் இந்த பதிவு. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். முதல்ல ஏர்போர்ட் மூர்த்தியோட கேஸ் அப்டேட் கொடுத்துருவோம். ஏர்போர்ட் மூர்த்திக்கு 21ஆம் தேதி வரைக்கும் சிறை கொடுத்துருக்காங்க. நீதிமன்ற காவலில் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 21ஆம் தேதி வரைக்கும் சிறையில் அடைச்சிருக்காங்க ஏர்போர்ட் மூர்த்தியை. ஏர்போர்ட் மூர்த்தி விவகாரத்தில் நமக்கு எல்லாம் வீடியோ வெளியே வந்தது வந்து 2-3 பேர் போய் ஏர்போர்ட் மூர்த்தி அடிக்கிறாங்க. அதுக்கு பதிலாக வந்து ஏர்போர்ட் மூர்த்தி வந்து இல்லை ஏர்போர்ட் மூர்த்தி வந்து கத்தியை வச்சு வெட்டுறான் அப்படிங்கிறது தான் நமக்கு எல்லாம் வீடியோ கிடச்சிது. ஆனால் அந்த வீடியோவுக்கு பின்னால் இருக்கிற விஷயங்களை பாதிக்கப்பட்ட தரப்பு வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியே பேசியிருந்தாங்க. அதாவது ராயப்பட்டன்னு நினைக்கிறேன், அங்கே ஒரு கணவனை இழந்த பெண்கிட்ட சொத்தை நிலத்தை அபகரித்து கட்ட பஞ்சாயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த மூர்த்தி அந்த பகுதியில் இருக்கிற பொறுப்பு விசிகாவினர் வந்து அதை தடுக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. அந்த நபர்கள், அதில் சம்மந்தப்பட்ட நபர்கள் விசிகாவினர் அந்த ஏரியாவில் டீ கடையில் ஏதோ டீ குடிச்சிட்டு இருந்ததாகவும், அப்போ போய் இவன் இந்த மயிர்மூர்த்தி வந்து அங்கே போய் வம்பிழுத்ததாகவும் பேசினதாகவும் கைகலப்பாகி, அப்போ அது அந்த கைகலப்பில் தங்களை தற்காத்துக்கத்தான் அந்த 3 பேரும் அந்த ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து தாக்குனாங்க. அதுக்கு தான் இவன் கத்தியை வச்சு கிழிச்சிருக்கான், வெட்டியிருக்கான், கொஞ்சம் விட்டிருந்தா கழுத்தறுத்து உயிர் போகவே பெருமளவில் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்க பாதிக்கப்பட்ட தரப்பு வந்து பேசியிருந்தாங்க. உண்மையிலேயே அந்த ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து அடிக்கணும் அப்படின்னா அவங்க அதுக்கான தயாரிப்புகளோடு வந்திருப்பாங்க, குறைந்தபட்ச ஆயுதங்களோடு வந்திருப்பாங்க. வெறும் கையை வீசிக்கிட்டு இந்த மயிறுமூர்த்தி கிட்ட ஏன் அவங்க வந்து பிரச்சனை பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் அவங்க தரப்பு வாதமாக இருக்குது. ரொம்ப நியாயமான வாதமாகவும் நமக்கு பட்டுச்சு. இந்த ஏர்போர்ட் மூர்த்தி ஒரு ஏர்போர்ட் மூர்த்தி தான் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அவன் ஒரு பொறிக்கு பையனாக தான் சுற்றிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது எல்லாரும் அறிஞ்ச விஷயம்தான். அதனால அவனை நியாயப்படுத்தி பேசுகிற அளவுக்கு இங்கே எந்த விஷயமும் இல்லை. இப்போ இந்த சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இடையில வந்து சில அதிபுத்திசாலிகள், இந்த ஓம் தமிழர் கும்பல்கள் வந்து, ஓம் தமிழர் கும்பல்கள், ஜாதி வெறியர்கள்லாம் வந்து திருமா மீது கொண்ட வன்மத்தின் காரணமா இந்த மயிறுமூர்த்தியை ஆதரிப்பாங்க. மயிறுமூர்த்தியை ஆதரிக்கணும்லாம் ஆதரிக்க மாட்டாங்க எவனும். திருமா மீது வன்மத்தை தீர்த்துக்கிறதுக்காக ஹ அப்படின்னு சொல்லிட்டு இவனை கொண்டாடுவாங்க. அப்படித்தான் அந்த கிறுக்கு பைய சீமான் கும்பலும் வந்து இந்த மயிறுமூர்த்தியை ஆதரிச்சுக்கிட்டு சுத்துது. அப்படி ஒருத்தர் வந்து நம்மகிட்ட சொன்னாப்புல, ஏம்பா காடு வெட்டி குரு இதை விட என்னென்னமோ பேசியிருக்காப்புல, அதுக்கெல்லாம் உங்களால் எதுவும் பண்ண முடியல, இந்த மயிறு மூர்த்தியை மட்டும் பெரிய அவன் ஒரு மயிர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடிக்க வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக கொந்தளிச்சாங்க. ஆனால் டக்குன்னு கேட்க லாஜிக்கலாக அது சரின்னு தான் தெரியும். ஏப்பா இவன் பேசுனதெல்லாம் ஒன்றுமே இல்லை காடு வெட்டி குரு பேசுனதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காடு வெட்டி குரு பேசுனதுக்கும் அதுக்கு எதிர்வினை ஆற்றாத விடுதலை சிறுத்தைகள் அப்படிங்கிற நாம் எந்த பார்வையில் பார்க்கணும் அப்படின்னா, காடுவெட்டி குருவோட அவங்க அந்த பாமகவோட அரசியல் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். எந்த விஷயத்தையுமே சில நேரங்களை நம்ம நேரடியாக அணுகும் போது தவறு கூட சரி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனோட பின்புலத்தையும் சேர்த்து தான் நம்ம அணுகணும் பல விடயங்களை. முக்கியமாக அரசியல் நிகழ்வுகளை பின்புலத்தை நாம் அலசி ஆராயாம எதையுமே நேரடியான புரிதலோட அணுகிட முடியாது. அப்படி அணுகணும் அப்படின்னா தவறான நபர்களை நம்ம ஆதரிக்கிற சூழல் ஏற்பட்டுரும். அப்படித்தான் நம்ம காடுவெட்டி குருவோட பேச்சையும் எதிர்வினை ஆற்றாத விடுதலை சிறுத்தைகளையும் நம்ம கவனிக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கி 88 கட்சி தொடங்கி இன்னைக்கு ஒரு 37 வருஷம் ஆகுது. அவங்களோட அந்த 37 வருஷ அரசியல் பயணத்துல சரிபாதி ஆண்டுகள் விடுதலை சிறுத்தைகளையும் குறிப்பா அண்ணன் திருமாவளவனையும் எதிர்த்து மட்டுமே அவங்களோட அரசியல் இருந்துச்சு. ஏன் அவங்க அப்படி எதிர்த்து அரசியல் பண்ணணும், அவங்களுக்கான காரணம் என்ன, திருமாவை எதிர்க்க வேண்டிய காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டோட அரசியல் சூழல் அப்படிங்கிறது பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சிய கொள்கை வெளிப்பட்ட அரசியல். இதை நம்ம இதிலிருந்து அணுகணும். கொள்கை வெளிப்பட்ட அரசியல்ல பயணிச்சுக்கிட்டு இருக்கும்போது மக்களை ஒன்று திரட்டி பகுத்தறிவோட திமுக அதிமுக போன்ற கட்சிகள் பெரியார் வழியில அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்துல தலித் விடுதலை அப்படின்னு, ஒடுக்கப்பட்ட மக்களோட விடுதலை அப்படின்னு தலித் மக்களை ஒன்றிணைச்சு அவங்களோட ஒடுக்குமுறைக்கு எதிரான குரலா அண்ணன் திருமா வந்து ஒட்டுமொத்த தலித் மக்களுக்கான தலைவரா வளர்ந்து வந்துகிட்டு இருக்கார். அவரோட தீப்பிடிக்கிற தீப்பொறி பறக்கிற பேச்சு வந்து பேச்சும் செயல்பாடும் தியாக உள்ளமும் வந்து அந்த மக்களோட ஒற்றை தலைமையா அண்ணன் திருமாவை மாத்து. இதற்கிடையில குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி வன்னியர் சமூகத்து மக்களுக்கு வந்து உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கு. அதே பெரியாரி அம்பேத்கரி அரசியலை பேசிக்கிட்டே வன்னியர் சமூக மக்களுக்கு உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கு, பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்லாம் பேசி இடஒதுக்கீடு வேணும்னு அனைவரையும் ஒன்றிணைச்சு ஒன்று சேர்ந்த ஒரு கூட்டமைப்பா ஒரு சாலை மறியல் போராட்டம் வந்து நடக்குது. அந்த சாலை மறியல் போராட்டம் நடக்குது. அதன் பலனா 20% இடஒதுக்கீடு வன்னிய மக்களுக்கு கிடைக்குது. ஒன்றியத்தில் 2%, மாநிலத்தில் 20% அப்படிங்கிற கோரிக்கையோட அந்த போராட்டம் நகருது. அந்த போராட்டத்தின் விளைவா மாநிலத்தில் 20% வந்து கிடைக்கப்பெறுது.
இதுக்கு இந்த 20% கிடைக்கப்பெற்ற உடனே இதுக்கு அடுத்து அப்போதைக்கு டாக்டரா, நம்ம இன்னைக்கே டாக்டரை பெருசா கடவுளா பார்க்கிறோம். 80களில் ஒருத்தர் டாக்டரா இருந்து அவர் ஒரு சமூகத்தை ஒருங்கிணைக்கிறாருன்னா அந்த சமூக மக்கள் அவரை எப்படி பார்த்திருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அப்படி ராமதாஸ் இவ்வளோ பெரிய கூட்டத்தை நாம ஏன் நம்ம லாபத்துக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு யோசிச்சு கன நேரத்தில் ஒரு கட்சியை உருவாக்குறாரு. 87 போராட்டம் முடிஞ்சு 88 பாட்டாளி மக்கள் கட்சி உருவாகுது. பாட்டாளி மக்கள் கட்சி உருவாகி அந்த போராட்டத்தோட விளைவு பலன் அப்படின்னு அங்க ரேஸ் பண்ண வண்டி கொஞ்ச நாளா ஒரு 2000 வரைக்கும், 2004 வரைக்கும் அந்த பின்புலத்தை வச்சே போராட்டம் ஒருங்கிணைச்சாங்க பெரிய சக்தி அப்படின்னு அந்த ரேசிங்லேயே இந்த பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற வண்டி 2004 அமைச்சர் பதவி அவங்க மகனுக்கு வாங்குற வரைக்கும் ஓடி இருக்கு. ஆனா 2009க்கு பிறகு அவங்களுக்கு அரசியல் பண்ண எதுவும் இல்லை. ஏன்னா மாநிலத்தில் இடஒதுக்கீடு வாங்கியாச்சு. ஒன்றிய அரசை எதிர்த்து பெருசா களம் கண்டா நமக்கு ஊடக வெளிச்சம் கிடைக்குமான்னு தெரியல. அந்த போராட்டம் இந்த மாதிரி மாநில அரசுக்கு அழுத்தம் கொடுக்குற அளவுக்கு அதை அழுத்தம் கொடுத்து வெற்றி பெற முடியுமான்னு அதை பத்தி ஐடியா இல்லை ராமதாஸ் அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும். ஆக அவங்க கையில் எடுக்கிற ஒற்றை ஆயுதம் தான் நமக்கு இந்த பக்கம் பெரியார் அம்பேத்கர்னு அரசியல் பண்றாங்க, கொள்கை அரசியல் பண்றாங்க, திமுக அதிமுகங்கிற கட்சி இருக்கு, அவங்கள தாண்டி நம்மளால வலுவா சோபிக்க முடியல. இந்த பக்கம் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரல்னு அண்ணன் திருமா மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்துட்டு வராரு. ஆனா நமக்கு அரசியல் பண்ண ஒண்ணுமே இல்லையே. அப்போ நாம வளர்ந்துகிட்டு வர ஒருத்தனை எதிரியா நம்ம மாத்திட்டோம் அப்படின்னா நாம ஜாதி வெறி கொண்டவங்களை எல்லாம், ஜாதிய மனநிலையில கொண்டவங்களை எல்லாம் நாம ஒருங்கிணைச்சிடலாம், நமக்கு ஒரு 10-15 வருஷத்துக்கு அரசியல் பண்ண ஒரு காரணம் கிடைச்சிரும்ன்ற ஒரே காரணத்துக்காக தலித் அல்லாத கூட்டமைப்பு, ஷெட்யூல் காஸ்ட் மக்களை, தலித் மக்களை, ஒரு பெரும்பான்மை சமூகத்தை இன்னொரு பெரும்பான்மை சமூகத்துக்கு எதிரெதிராக நிப்பாட்டுற அரசியலை ராமதாஸ் ரொம்ப தீவிரமா முன்னெடுக்கிறார். அதுக்கு மிகப்பெரிய ஒரு டூலா, ஒரு ஆயுதமா காடுவெட்டி குருங்கிற ஒரு நபரை கையில் எடுக்கிறாரு ராமதாஸ். காடுவெட்டி குரு எந்த மாதிரியான நபர்னா, நாம் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம் மாவீரன் காடு வெட்டியார், அந்த வீரன் காடு வெட்டியார், இந்த வீரன் காடு வெட்டியார்னா. ஆனா யதார்த்தத்துல காடுவெட்டி குருவை எப்படி ராமதாஸ் பயன்படுத்தியிருக்காருன்னா, அந்த சின்ன பசங்க பசங்கன்னு ஒரு படம் வந்துச்சு பாத்தீங்களா, அவன் இப்ப சட்டையை கிழிப்பான் பாரேன், அவன் இப்போ அவனை அடிப்பான் பாரேன், அவன் இப்போ மண்ணில் உருண்டு பிறண்டுவான் பாரேன், அந்த கீழே விழுந்த காசு அவன் எடுப்பான்னு நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கும். சொல்ல சொல்ல இவன் என்ன சொல்றானோ அதை அந்த கேரக்டர் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ராமதாஸுங்கிற கேரக்டர் வந்து என் மூத்த புள்ள மாதிரி குரு, மாவீரன் காடு வெட்டி குரு. அடுத்த மேடையில பாரு, நம்ம மாவீரன் வந்து திருமாவளவனை விட்டு கிளி கிளின்னு கிழிக்க போறார். ஷெட்யூல் காஸ்ட் மக்களை, தலித்துகளை எந்த அளவுக்கு கிழிச்சு தொங்க விட போறாரு, அது ஜெயிலுக்கு போறதுக்கெல்லாம் துணிஞ்ச வேண்டாம் எங்க மாவீரன் அப்படின்லாம் ஸ்க்ரூ ஏத்தி விட்டா அதை அப்படியே கேட்டுக்கிட்டு அந்த பசங்க படத்துல வர சின்ன பையன் மாதிரி பாக்கெட்டை கிழிப்பான்னா கிழிக்கிற அந்த சின்ன பையன் மாதிரி காடுவெட்டி குரு பெரிய அரசியல் புரிதல் இல்லாம, இந்த மக்களை பத்தின புரிதல் இல்லாம என்னையெல்லாம் ஸ்க்ரூ ஏத்தி விட்டாப்ல ராமதாஸ், அதுக்கெல்லாம் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருந்தாப்புல குரு. அதனால திருமாவளவன் அவனே இவனே அங்கேயா இங்கேயா ஒத்தை கொத்தவா பரமோலா அடிக்கிற நீ பண்டாரம் நீ பறையன் இல்லை அப்படி இப்படின்னு ஏக வசனத்தை பேசினா. இன்னைக்கும் அந்த அரசியல் தொடருது. இன்னைக்கும் இந்த நாய் டம்ளர் குரூப் எல்லாம் என்ன பண்றான், ஓம் தமிழர் கும்பல்லாம் திருமாவளவன் வந்து தெலுங்கர், திருமாவளவனே தெலுங்கர்னு திமுகவை சார்ந்தவங்களை தெலுங்கர்னு சொல்லிட்டு இருந்தான், விஜயகாந்த தெலுங்கன்னு சொல்லிட்டான். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் இந்த சொறி நாய் மனுஷனையே கடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, அப்படியான ஒரு சொறி நாய் சீமான் என்ன பண்ணா அவன் கும்பல் கிட்ட எல்லாம் பிஸ்கெட்டை போட்டு விட்டுட்டு திருமாவளவனையே தெலுங்கன் அப்படின்னு பேச ஆரம்பிச்சான். அது ஆனா காடுவெட்டி குரு பேசுனதுக்கும் இந்த சொரிநாய் டம்ளர் கும்பல் பேசுறதுக்கும் இந்த மயிறுமூர்த்தி மாதிரியான ஆட்கள் பேசுறதுக்குமான பதில் வந்து காலங்காலமா அண்ணன் திருமா கொடுத்துக்கிட்டு இருக்கார். நீ என் நிறத்தை பார்த்து வராத, நீ என் சாதியை பார்த்து பின்னாடி வராத, நான் பேசுற கொள்கையும் கோட்பாடும் என்னோட அரசியல்லையும் உனக்கு உடன்பாடு இருந்தா என் பின்னாடி வா, வேற எதுக்காகவும் என் பின்னாடி வராத அப்படின்னு அவர் தெளிவா ஆரம்பத்திலிருந்தே பேசிக்கிட்டு இருக்கார், 90ல இருந்தே. ஆக இவர் மீது எடுபடாத ஒரு அரசியலை, இவர் பயன்படுத்தாத ஒரு அரசியலை இவர் மீது தொடர்ந்து திணித்து அவரை வந்து தவறா இந்த சமூகத்துல சித்தரிக்க முயற்சி பண்றது. ஆனா அவர் ரொம்ப தெளிவா கொள்கையில ஆரம்பத்திலிருந்தே இருந்ததுனால என்ன சாதி பார்த்து என் பின்னாடி வராத அப்படிங்கிறத தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டாப்ல. அப்படி இருக்கும்போது அவர் எந்த சாதியா இருந்தா எனக்கு என்ன, அவர் தமிழா இருந்தா தெலுங்கா இருந்தா எங்கேயோ பிறந்த சேகுவாராவே எங்களால கொள்கை ரீதியா தலைவரா ஏத்துக்க முடியுது. எங்கேயோ பிறந்த அம்பேத்கரை தமிழ்நாடு மொத்தமும் ஒடுக்கப்பட்ட மக்கள் மொத்தமும் இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அவர் ஏன் கூட பிறந்தானே, ஏன் தெருவில் பிறந்தானே, ஏன் ஜாதியில பிறந்தானே, பொறக்காட்டின்னு எனக்கான தலைவரா அவர் இருக்கார் அப்படிங்கிறத இங்க யாராலையும் மறுக்க முடியாது. அம்பேத்கரை ஏத்துக்கிறோம், சேகுவாராவை ஏத்துக்கிறோம், லெனினை ஏத்துக்கிறோம், மார்க்ஸை ஏத்துக்கிறோம், ஏங்கல்ஸை ஏத்துக்கிறோம். எத்தனையோ வெளிநாட்டு தலைவர்களை நம்மோட தலைவர்களா கொள்கை ரீதியில ஒடுக்குமுறைக்கு எதிரான ஆயுதங்களா நம்ம அவங்களை ஏந்துறோம். அப்படி இருக்கும்போது இன்னமும் இந்த தமிழ் மண்ணில் உட்கார்ந்துக்கிட்டு இந்த அற்ப பதர்கள் வந்து, அரசியல் அறிவற்ற பதர்கள் வந்து, முட்டாள் மூடர் கூட்டம் வந்து காடு வெட்டி குரு தொட்டு இன்னைக்கு இந்த மயிறுமூர்த்தி வரைக்கும் இவங்க தமிழர் இல்ல தெலுங்கர், நீ பறையன் இல்ல பண்டாரம் அப்படின்னு திம்மவாளு திருமா அப்படின்ற வெற்று அரசியல் பேசிக்கிட்டு இருக்கிறது இன்னமும் தொடர்ந்துகிட்டு இருக்கானுங்க. சில அப்பாவி இளைஞர்களை, முதல் தலைமுறையா அரசியலை கவனிக்கிற இளைஞர்களை மடைமாற்றம் செய்யறதுக்காகவும் அவங்களை ஏமாத்தி இவனுங்க வயிறு வளர்க்கணுங்கிற ஒரே காரணத்துக்காகவும் மட்டும்தான். சரிப்பா, இப்போ திருமாவளவனை காடுவெட்டி குருவை ஏன் எதிர்க்கல?
ஏன் நீங்க அடிக்க போல அப்படின்னா அதுதான் அண்ணன் திருமா. ஏன் என்ன காரணம் அப்படின்னா, இப்போ காடுவெட்டி குருவோ பாட்டாளி மக்கள் கட்சி பண்ண அரசியலோ ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு சில பத்தாண்டுகள் கழித்து நம்ம பார்க்கும்போது எல்லாரும் காமெடியா பார்க்கறாங்க. காடுவெட்டி குருவை, ராமதாஸை காமெடியா பார்க்கறாங்க. ஏன் உன் வீட்டு புள்ளியே நீ பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி உன் வீட்டு பெண்களையே கேவலப்படுத்திருக்க, நாடக காதல்னு சொல்லியிருக்க. அன்னைக்கு சொல்ல துணிச்சல் இல்லாம இருக்கலாம், அன்னைக்கு ராமதாஸை கிண்டல் பண்ண வாய்ப்பு இல்லாம இருக்கலாம், அன்னைக்கு எதிர்த்து பேச பத்திரிகையாளர்கள் இல்லாம இருக்கலாம். இல்லை இன்னைக்கு இருந்த சோசியல் மீடியா வாய்ப்பு அன்னைக்கு இல்லாம இருந்துச்சு. ஆக அன்னைக்கு பேச முடியலனாலும் கூட ஒரு 10-15 வருஷம் கழிச்சு ராமதாஸை பஃபுன் மாதிரியும் காமெடி கேரக்டராகவும் இன்னைக்கு பார்க்குது. ஒரு நாடக காதல் ஜீன்ஸ் பேண்ட்டை போட்டு வரான், டிஷர்ட் போட்டு வரான், அதனால என் வீட்டு பொண்ணை இழுத்துட்டு போயிடுறான்னு டிஷர்ட்டையும் பேண்ட்டையும் பார்த்து நம்ம வீட்டு பொண்ணு போயிடும்னு தான் வீட்டு பெண்ணையே தானே பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சு கேவலப்படுத்தின ஒரு மனுஷன் உண்டென்றால் அது ராமதாஸ் மட்டும்தான். இப்படியான இவங்களோட அரசியல்லாம் வெத்தா போயிடுச்சு. இன்னும் அந்த காடுவெட்டி குரு எங்களை விட அவங்க மேலே வந்துட்டாங்க, அவங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்குன்னா 87ல 20% இடஒதுக்கீடுக்கு போராட்டம் பண்ண இதே கும்பல் தான் போராட்டம் பண்ணோம், நாங்கள் உயிர் தியாகம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பெருமை சொல்லிக்கிற இதே கும்பல் தான் தங்களோட இளைஞர்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கா இல்லையாங்கிற அறிவு கூட வளர விடாம வளர்த்துடுச்சு. இப்போ எஸ்சிக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு இருக்குன்னே பல பேர் இன்ன வரைக்கும் நினைச்சுக்கிட்டு இருக்கான். இன்னைக்கும் வன்னியர் சமூகத்துல 10.5 இடஒதுக்கீடு கேட்கறது அப்படின்றது நமக்கு இல்லை, அவங்களுக்கு இருக்கு, அதனால தான் நம்ம கேட்கிறோம், நம்ம சின்னையா போராடுறாரு, நம்ம பெரிய ஐயா போராடுறாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். இப்படி இவங்களோட அரசியல் மொத்தமும் இன்னைக்கு காமெடியாகவும் பஃபன் விளையாட்டாகவும் அவங்களே அவங்களோட வார்த்தைக்கு முரணான வாழ்க்கையை 2-3 வீடுகளோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்கிறதும் உண்மை வெளிப்பட்டு போச்சு. ஆனா இதை அண்ணன் திருமா அப்போதே யூகித்து இவங்களுக்கு எதிர்வினை ஆற்றக்கூடாது அப்படிங்கிற அந்த முடிவை எடுத்து தன் தொண்டர்களை கட்டுப்படுத்தியிருக்கார். ஒருவேளை ஒரு கற்பனைக்கு எதிர்வினை ஆற்ற வைக்கிறாரு அப்படிங்கிறதே நம்ம வச்சுப்போமே. இப்படி பேசியிருக்கான், அவன் பின்னாடி தான் கூட்டம் இருக்கா, நம்ம பின்னாடி கூட்டம் இல்லையா, நாம் யாரும் காட்ட வேணாமா, ஒரு சாதாரண அற்ப அரசியல்வாதி இருந்தா என்ன யோசிச்சிருப்பாங்கிற அந்த நிலையில அண்ணன் திருமா வந்து ஒரு மிகப்பெரிய தலைவரா, ஒரு நூற்றாண்டுக்கான தலைவரா, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் விடிவெள்ளியா இல்லாம இருந்து ஒரு சராசரி அரசியல்வாதியா இருந்து அவன் பின்னாடி தான் கூட்டம் இருக்கா, நம்ம பின்னாடி கூட்டம் இல்லையா, பாத்துருவோண்டா, நீ தேதி குறி நான் வரேன், நான் தேதி குறிக்கிறேன் நீ வா அப்படின்னு பேசி இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, என்ன முயற்சி அவங்க முன்னெடுத்தாங்களோ, ராமதாஸ் திட்டமிட்டு என்ன முயற்சி எடுத்தாரோ, நமக்கு அந்த சமூகம் பகைங்கிற ஒரு அஜெண்டாவை பரப்ப முயற்சி பண்ணாங்களோ, அதை அப்பாவி இளைஞர்கள் உண்மைன்னு நம்பியிருப்பான். இங்க பார் நம்ம அடிக்க வரான், இங்க பாரு அவன்லாம் ஒண்ணு கூடிட்டான் அப்படின்னு ஏற்கனவே பரப்புரை இருக்கு. அதை இன்னமும் அந்த இளைஞர்கள்கிட்ட வலுவாக கொண்டு போய் காலங்காலத்துக்கும் மறையாத பகையா, தீராத பகையா, இரு சமூகம் ஒரே மண்ணுல ஒரே மொழி பேசுற தமிழர்களுங்கிற நம்ம இன மக்களே ரெண்டு பேர் பிரிவா பிரிஞ்சுக்கிட்டு காலங்காலத்துக்கும் அடிச்சுக்கிட்டும் வெட்டிக்கிட்டும் குத்திக்கிட்டும் ஒரு உள்நாட்டு போர் மாதிரி தொடர்றதுக்கான வழியை வகுத்திருக்கும்.
ஆக இங்க யாரோ ஒருத்தர் ரொம்ப முதிர்ச்சியாகவும் ஒரு நல்ல அரசியல் தலைவனாகவும் சிந்தித்து செயல்பட வேண்டிய தேவை இருக்கு. அந்த இடத்துல அண்ணன் திருமா ரொம்ப தெளிவா முதிர்ச்சி அடைந்த தலைவரா, நாம் அடிக்கடி சொல்ற ஒரு நூற்றாண்டுக்கான தலைவரா, ரொம்ப ஒரு பொறுப்புணர்ச்சியோட தன் தொண்டர்களை கட்டுப்படுத்தி வச்சிருந்தாரு. அவங்க காடுவெட்டி குருவை ஒரு பொருட்டாவே மதிக்காம, நீ என்ன வேணா கத்திக்கிட்டு கடை, நான் என் மக்களுக்கான அரசியலையும் என் மக்களுக்கான பயணத்தையும் உழைப்பையும் செலுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க ரியாக்ட் பண்ணிருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேட்கறதுக்கான எந்த யோகியதையும் கிடையாது. நாம என்ன காடுவெட்டி குருவை கேள்வி கேட்டிருக்கணும் அப்படின்னு நாம பொது சமூகத்துக்கிட்ட வேணா இந்த கேள்வியை கேட்கலாம். இப்படி ஒருத்தன் ஒரு சமூகத்தோட அமைதியை சீர்குலைக்கிற மாதிரி வந்து பேசிட்டு இருந்தானே, அதுக்கு நாம இல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லாத மற்ற கட்சிகள் என்ன ரியாக்ட் பண்ணுச்சு, மற்ற தலைவர்கள் என்ன பண்ணாங்க, இந்த பொது சமூகம் ஏன் காடுவெட்டி குருவை கேள்வி கேட்கல, ராமதாஸை கேள்வி கேட்கல, நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனான்னு கேள்வி கேட்கல, இப்படி ஒரு கேவலமான அரசியல் பண்றிய வெக்கமா இல்லையான்னு கேள்வி கேட்கல அப்படின்னு நாம பொது சமூகத்தை பார்த்து கேட்கணுமே தவிர அண்ணன் திருமாவையோ விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ பார்த்து கேட்கக்கூடாது, ஏன் நீங்க போய் அடிக்கல அப்படின்ட்டு. அது மிகப்பெரிய வன்முறைக்கும் ஒரு தீராத பகைக்கும் வழிவகுத்திருக்கும். அமைதியாக கடந்து போறது மட்டும்தான் ஒரு தலைவன் செய்யற செயலாகவும், அது அப்படி வழிகாட்டுறது மட்டும்தான் ஒரு தலைவருக்கான பண்பாகவும் இருக்கும். இங்கேயும் அண்ணன் திருமா வந்து இந்த மயிறுமூர்த்தி வருவான், அவனை ரெண்டு தட்டு தட்டிட்டு வாங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டார். அவன் ஒரு சில்லற பையன், ஒரு மிகப்பெரிய தமிழ்நாட்டோட வளர்ந்த மிகப்பெரிய கட்சி, அங்கீகாரம் பெற்ற கட்சி போய் இந்த சில்லற பையனை இந்த மயிறுமூர்த்தியை போய் அடிச்சுட்டு வாங்கன்னுலாம் அண்ணன் திருமா வழிகாட்ட மாட்டார். அதுக்கு பின்னாடி வேற பிரச்சனைகள் இருக்கு. அப்படியே ஒருவேளை பகையாருக்கு சிறுத்தைகள் வந்து வன்மம் கொண்டு அவனை அடிச்சாங்க அப்படின்னாலும் கூட இந்த சம்பவத்தை கொண்டு போய் இந்த சில்லற பையில கொண்டு போய் ஒரு பெரிய சமூகத்துக்கு மோதல் வராம தடுத்த அந்த பிரச்சனையோட நம்ம ஒப்பிடவே முடியாது. எதிர்வினை ஆற்றணும் அப்படிங்கிறதும் தொடர்ச்சியா நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கிட்டேயே கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. நாம என்ன பண்ணோம் அப்படிங்கிறதான் நம்ம கேட்கணும். நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, நம்ம முன்னோர்கள் ஏன் ராமதாஸோட செயல்பாடுகளை காரி துப்பலை அப்படின்னு நம்ம கேட்கணும். ஏன் காடு வெட்டி குருவை காரி துப்பலை நம்ம அந்த செயல்பாடுகளை, அப்படி ஒரு அற்பமான அரசியலை, கேவலமான அரசியலை, இடஒதுக்கீடு எல்லாருக்கும் தானே உண்டு, காதல் இயற்கையானது தானே, நாம் கேள்வி கேட்கணும்னாலோ நம்ம உரிமையை பேசணும்னாலோ நம்மளை ஒடுக்கி அடக்கி நம்ம உரிமைகளையும் அதிகாரத்தையும் பறிச்சு வச்சுக்கிட்டு இருக்கிற பார்ப்பன கம்யூனிட்டி கிட்ட, எஃப்சி கேட்டகரியில் இருக்கிற சமூகத்துக்கிட்ட, சாதிக்கிட்ட தானே கேட்கணும். நம்மளை விடவும் ஒடுக்கப்பட்ட நிலையில இருக்கிற இன்னொரு சமூகத்தை எதிரியா காட்டுறீங்களேடா, வெக்கமா இல்லையா, அரசியல் அறிவு இருக்கா, புரிதல் இருக்கா அப்படின்னு நாம ஏன் கேட்கல அப்படிங்கிறது தான் உண்மையான கேள்வியா இருக்க முடியுமே தவிர, எல்லாத்துக்கும் ஏன் வேங்கை வயலுக்கு திருமா போல, ஏன் தூய்மை பணியாளர்களுக்கு திருமா போல, ஆனா அவர் தான் முதல்ல போய் நிற்கிறாரு, இருந்தாலும் அவங்களையே நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம். நாம என்ன புடுங்கிட்டு இருக்கோமா அப்படிங்கிற கேள்வியை நம்ம எல்லாரும் நம்ம ஒவ்வொருத்தரும் கேட்டுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த பதிவின் மூலமா நம்ம சொல்ல வர கருத்து. தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம், வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.